அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. மேற்கு மண்டலத்துக்கு நான் புதுசு இல்லை. கிளாசிக் போல அவங்க சொன்ன மாதிரி ஒரு எட்டு மாதம் திருப்பூர்ல வேலை பார்த்துருக்கேன் டிசியா. அதுக்கு முன்னாடி இந்த சைடு பெரிய அளவு அனுபவம் கிடையாது. பட் அப்போ இருந்த எட்டு மாதமும் சரி, இப்போ இருக்கிற மூணு நாலு மாசமும் சரி, என்னோட அனுபவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக எங்கே போனாலும் வேலை ஒன்று தான், வித்தியாசம் எதுவுமே இருக்காது. எப்படி இருந்தாலும் லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணணும். திருட்டு எல்லா இடத்துலையுமே இருக்கும். நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. அரெஸ்ட் பண்ணணும், ரிமாண்ட் பண்ணணும், அது எல்லாம் ரெகுலராக நடக்கிற வேலை. பட் இங்கே மட்டும் ஒரு புது விதமான அனுபவம் இருக்கும். நான் பேசிக்கலி ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டூடெண்ட். என்னோட சிவில் சர்வீஸ்லேயே பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் என்னோட ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்து படித்தேன். ஸோ படிக்கும் போது ஒரு நிர்வாகம், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்கணுன்றத ஒரு ஒரு பங்கு பங்கமாக படிப்போம் நாங்கள். நம்ம ஜென்ரலாக கவர்மெண்ட் இப்படி தான் அப்படின்றத படிக்கிறத விட ஒரு ஒரு ரோல் என்ன பண்ணணும், சொசைட்டி ஒழுங்காக இருக்கணும்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா யார் யார் என்னென்ன வேலையை பண்ணணும், அவங்க அவங்க அந்த வேலையை பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி போகும், முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கும். இது வரலாறு கதைகள்லாம் இருக்கும். யூரோப்ல எப்படி முன்னாடி வந்தாங்க, யூஎஸ்ஏ எப்படி முன்னாடி வந்துச்சு, ஸோ அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம், நம்மளோட சிஸ்டம்ஸ்ல என்ன நல்லா இருந்துச்சு, அதை எப்படி திருப்பி கொண்டு வரலாம், இந்த மாதிரி எல்லாமே படிப்போம். ஸோ அதில் படிக்கும் போது ஆஸ் யூஷுவல் கலெக்டர் என்ன பண்ணணும், எஸ்பி என்ன பண்ணணும், எல்லாமே இருக்கும். அதில் பர்டிகுலர்லி ஒரு ரோல் சொல்லுவாங்க, மக்கள் சைடில் சிவில் சொசைட்டியாக என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. நாங்கள் படித்ததை விட ரொம்ப அதிகமாக நான் பார்க்கறது திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூர்ல மட்டும்தான். படிக்கும் போது சொல்லுவாங்க, மோர் தேன் எனிதிங் எல்ஸ், ஒரு அஃபாரஸ்டேஷன் ஸ்கீம்னா கவர்மெண்ட் ரன்னா முன்னாடி கொண்டு போனா போகலாம், ஆரம்பிக்கலாம், நல்லா போகும். ஆனா பெரிய லெவல்ல வருமா? மக்கள் பா பார்ட்டிசிபேஷன் இருந்தா மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. மக்கள் பார்ட்டிசிபேஷனுக்கு எடுத்துக்காட்டு என்ன?
சிப்கோ மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. அன்னைக்கு காலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சிப்கோ மூமெண்ட் தான் சொல்லுவாங்க. ஒரு மரத்தை எப்படி பாதுகாக்கணும், மக்களா வந்து மரத்தை பாதுகாத்தா மரத்தை வெட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் படிச்ச போதெல்லாம் சி நான் ஒரு சென்னையில் வளர்ந்த பையன், ஃபுல்லி கான்க்ரீட் ஜங்கிளில் தான் ஃபுல்லாக இருந்தேன் நான். இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷம் ஃபுல்லாக கான்க்ரீட்டே பார்த்து தார் ரோடே பார்த்து வளர்ந்தேன். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ஸோ இந்த கான்செப்டை கையில் எடுக்கிறதுக்கு மக்கள் இருக்காங்க, கையில் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு மக்கள் இருக்காங்க அப்படின்னு. I am sure இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே உங்களோட பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்கள் எக்ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் அன்றாட வாழ்க்கையாக இருக்கட்டும், it consumes கண்டிப்பாக more than nine to ten hours of your time. So ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நாற்பது டு ஐம்பது மணி நேரம் உங்கள் வேலைக்காக மட்டுமே செலவு பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். பட் அதையும் தாண்டி இதை ஒரு இம்பார்ட்டன்ட் நிகழ்வுன்னு எடுத்து பண்ணுறதுக்கு really hats off to all of you and you should continue doing this. ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. திருப்பூர்ல நான் தங்கின இடம் எப்படின்றது எனக்கு தெரியும், அந்த சிட்டி எப்படின்றது எனக்கு தெரியும். இன்ஃபேக்ட் அந்த காட்டனோட டஸ்ட்ல இருந்து வர இஷ்யூஸ்னால எனக்கே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. பட் அதுக்கு சொல்யூஷன் இண்டஸ்ட்ரியை ஓவர் நைட் க்ளோஸ் பண்ண முடியாது. அதற்கான சொல்யூஷன் ஜென்ரலா எல்லா இடத்துல இருந்துமே அரசாங்கத்திலேருந்து என்ன சொல்யூஷன் வரும் தான் பார்ப்போம். But I'm very happy, very proud. In fact நான் திருப்பூர்ல சார், நான் எங்க போனாலும் சொல்லிக்கிட்டு இருப்பேன், திருப்பூர்ல சர்வ் பண்ணது one of my most proudest moment அப்படின்னு சொல்லிட்டு. Because அங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு மக்கள் கிட்ட இருந்தே தீர்வு வரும். ஒரு எனேபிளிங் என்விரான்மெண்ட், கவர்மெண்ட்னா ஒரு எனேபிள் பண்ணணும், மக்கள் ஒரு தீர்வு கொண்டு வந்தாங்கன்னா அதை எனேபிள் பண்ணணும் அப்படின்பாங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது. ஸோ அதை டைரெக்டாக அந்த இடத்துல தான் நான் பார்த்தது. சிமிலர்லி இப்போ நம்ம கிளாசிக் போலோ நிறுவனம் அவர் சொல்லும் போது சொல்லியிருந்தாங்க, யூரோப்பில் ரைன் ரிவர் ஜெர்மனியில் பண்ணாங்க, லண்டனில் தேம்ஸ் ரிவர் பண்ணாங்க அப்படின்னு. பட் அதற்கு அதற்கு பின்னாடி இருக்க வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வரலாறு. இது எல்லாம் பாழடைக்கப்பட்டது எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் செவன்டீன் ஹண்ட்ரட்ஸில் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஸ்டார்டிங் போது. ஓவர் நைட்டில் ஒன்றும் நடக்கலை. பட் அதுக்கப்புறம் சரி செய்யப்பட்டது நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லையும் நைன்டீன் செவன்டீஸ்லையும். ஸோ நியர்லி ஒரு hundred to one fifty years of மக்கள் இதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷன் கழிச்சு தான் சரி இதுவும் நமக்கு முக்கியம், என்விரான்மெண்ட்டும் நமக்கு முக்கியம், இதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் வந்தது. பட் இங்கே தான் செவன்டீஸ்க்கு முன்னாடி நொய்யலாத்துல ஃபுல் ஃபெஸ்டிவல் விழா நடந்திருக்கு. இப்போ நடக்கலை. சும்மா ஒரு நாற்பது வருஷம், நாற்பது டு ஐம்பது வருஷத்துலேயே இதை திருப்பி கொண்டு வரணும்னு ஒரு கோல் எடுத்து அதை முன்னாடி கொண்டு வந்து, இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மரமரமாக இருக்குது. இப்போ இங்கே கோயம்புத்தூர்ல இருந்து மில்வாக்கி ஃபாரஸ்ட்னு ஆரம்பிக்கிறாங்க. உள்ள போயிட்டு வந்தால் சிட்டி கான்கிரீட் எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஜஸ்ட் ஒரு மேட்டர் ஆஃப் டூ செகண்ட்ஸில் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு வந்து ஒரு அனுபவம் இருக்கும். இந்த மாதிரி அனுபவத்தை இந்த குறுகிய நாளில் குறுகிய டயத்தில் மக்களால் கொண்டு வர முடியுதுன்னா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னு தான் நான் சொல்லுவேன். அதை சஸ்டெயின் பண்ணுறது இன்னும் பெரிய விஷயம். ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடலாம். இப்போ மரம், இப்போ நார்மலாக ஒரு பில்டிங் கட்டி விட்டுட்டு பராமரிப்பாமல் இருக்கிறது போனால் திருப்பி ஈஸியாக கொண்டு வந்துடலாம். மரம் ஆனால் அந்த மாதிரி விஷயம் கிடையாது. கண்டினியூஸ் மெயின்டெனன்ஸ் இருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் மரம் நடும்போது நம்ம சுதர்சன் அவர்களோட பையன் கிட்ட சொல்லியிருந்தாரு, நம்ம கிளாசிக் போலோ நிறுவனர், தினம் தினம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு. அந்த தினம் தினம் தண்ணி ஊற்றணுன்றது யார் சொன்னாலும் வராது. இப்போ நானே வந்து சொன்னேன்னா தினம் தினம் தண்ணி ஊற்ற மாட்டாங்க. அது உள்ளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஷன் வரணும். இந்த நிலத்துல வச்சுட்டோமே, நிலத்துல வச்சா அது நம்மளோட பொறுப்பு, இந்த பொறுப்பை முன்னாடி கொண்டு போகணுமே அப்படின்ற ஒரு உள்ளுக்குள்ள ஒரு அன் பேஷன் இருந்தால் மட்டும் தான் நடக்க முடியும். ஸோ இதை ஒரு கோலாக வச்சு இவ்வளோ பேர் இங்கே கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
Very impressed, frankly speak. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அஹ், வனத்துக்குள் திருப்பூர்ன்றத வனத்துக்குள் தமிழ்நாடுனே கொண்டு வந்துடலாம் நம்ம, ஃப்ராங்க்லி ஸ்பீக். அண்ட் லாஸ்ட், இந்த பேர் கேட்ட உடனே நான் ரொம்ப வியந்தேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் நைன்டீன் டுவெண்ட்டியில் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த பேர் சொன்னார். vetry அப்படின்றதுக்கு ஏன் பேருன்றது புரியுது, I understand. போய் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம. பட் vanathukkul tirupur என்ன கான்செப்ட் இது? எப்போதுமே ஒரு சிட்டியில் நம்ம அஃபாரஸ்டேஷன் பண்ணுவோம், அதாவது வனத்தை கொண்டு வருவோம், இல்லை சிட்டியில் மரம் நடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது என்ன vanathukkul tirupur அப்படின்னு கேட்டபோது தான் சொன்னார், சார் நான் சின்ன வயசுல இருந்தபோது சுற்றி இருந்த இடத்தெல்லாம் காடாக தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் டவுன் the line industry எல்லாம் வந்து எல்லாம் போயிடுச்சு. என்னோட ஒரே கனவே, என்னோட ஒரே ஆசையே, அட்லீஸ்ட் நான் இருக்கிறதுக்குள்ள maximum number of tree plantation பண்ணி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இது ஒரு ஃபாரஸ்ட் ஃபீல் என்னோட குழந்தைங்களுக்காக வரணும், என்னோட பேர பிள்ளைகளுக்காக வரணும் அப்படின்றாங்க. Hats off to your vision that is that we see today, and I hope வாலண்டியர்ஸாக நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுவீங்க, and you should be continuing this. Any time I have to be engaged with you, I will be more than willing. கண்டிப்பாக கோஆர்டினேஷன் வில்லிங்னஸ் இருக்கும். Thank you so much.